அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாணவருக்கு நம்ம அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கோம், எந்தெந்த மாணவருக்கு நம்ம வாங்கலை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து நம்ம எக்ஸல் சீட்டில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம போஸ்டல் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம். எந்தெந்த மாணவருக்கு நம்ம வந்து போஸ்டல் அக்கௌண்ட் வந்து எமிஸ் வலைதளத்தில் நம்ம அப்டேட் செஞ்சுருக்கோம், எந்தெந்த மாணவருக்கு நம்ம அப்டேட் செய்யலை அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம வந்து எக்ஸல் சீட்டில் வந்து டவுன்லோட் பண்ணலாம். அதற்கான வழிமுறைகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். மேலே மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு காலம் வந்து ஓப்பன். அதில் ஸ்டூடெண்ட் ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஆல் ஆல்ரெடி இன்பில்ட்டாகவே நமக்கு வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவருடைய நேம், அவங்களுடைய ஜெண்டர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த மாணவருக்கு பேங்க் இருக்கோ அவங்களுக்கு எஸ்ன்னு இருக்கும், இல்லாத மாணவருக்கு நோன் இருக்கும், எல்லா மாணவர்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது பேங்க்கோடைய நேம் கொடுத்துருப்பாங்க. இல்லை போஸ்டல் அக்கௌண்ட்னா போஸ்டல் நேமும் உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் கொண்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதோடைய ஐஎஃப்சி கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அதோடைய பிரான்ச் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்காலர்ஷிப் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தாங்கன்னா எஸ்ன்னு வந்திருக்கும், இல்லை அப்படின்னா அதில் எம்டி அவங்களுக்கு நோன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இதில் வந்து நம்ம ஒவ்வொரு வகுப்பாக நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் கிளாஸ் அப்படிங்கிற மேலே ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணால் எந்த எந்த வகுப்புக்கு தேவையோ அந்த வகுப்பை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் கிளிக் பண்ணிட்டு செக்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே டவுன்லோட் ஆப்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் வரும். அந்த ஓப்பனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கூகுள் சீட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அந்த கூகுள் சீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மாணவருடைய நேம் லிஸ்ட்டு அந்த வகுப்பு வாரியாக நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுலேயும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். பேங்க் டீட்டெயில்ஸு, ஐஎஃப்சி கோடு, அதில் என்ன ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டோடைய காலேஜ் டீட்டெயில்ஸு மற்றும் எந்தெந்த மாணவருக்கு அக்கௌண்ட் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.